பிரதமர் மோடி உட்பட உலக தலைவருடன் தனக்கு நல்ல உறவு இருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். நேற்று இஸ்ரேல் பார்லிமெண்டில் அவர் பேசும் பொழுது, யூத எதிர்ப்பு அலை இருந்த போதிலும் பல நாடுகள் மற்றும் தலைவர்களிடமிருந்து முன் எப்போதும் இல்லாத ஆதரவு நமக்கு கிடைக்கிறது. பிரதமர் மோடி உட்பட உலக தலைவர்களுடன் எனக்கு நல்ல உறவு இருக்கிறது. இஸ்ரேல் இன்று எப்போதையும் விட வலிமையானது. பல உலக தலைவர்கள் எங்களை தேடி வருகின்றனர். நமது மகத்தான சாதனைகளை பார்க்க வேண்டும். இரண்டு ஆண்டுகள் போரில் ஈடுபட்ட போதிலும் இஸ்ரேல் ராஜதந்திர ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. நான் எனது பழைய நண்பரான இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் அடிக்கடி பேசுகிறேன். விரைவில் சந்திக்க ஏற்பாடு செய்துள்ளோம். நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும், அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு பெரிய நாடு இந்தியா எங்களுடன் உறவை வலுப்படுத்த விரும்புகிறது. இஸ்ரேலுக்கு அமெரிக்காவை விட சிறந்த நட்பு நாடு இல்லை. அமெரிக்காவிற்கு இஸ்ரேலை விட சிறந்த நட்பு நாடு இல்லை. உலகம் முழுவதும் யூத விரோதத்தை நாங்கள் எதிர்த்து போராடுகிறோம் என பெஞ்சமின் நேதன்யாகு பேசினார்.